நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சர்வ வல்லமுள்ள தேவன், அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறவர். அவர் சொல்லுகிற வார்த்தை, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறேன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவைகள் பரிபூர்ணப்படவும் வந்தேன். பராமரிக்கிற தேவன் உங்களை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை பாதுகாத்து பராமரிக்கிற தேவன் நம்முடைய தேவன். தெய்வத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டியதில்லை, தெய்வம் உங்களை பராமரிக்கும். தெய்வத்துடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம பராமரித்து கொண்டிருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. கையினால் அது பணிவிடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் மனிதனிடத்தில் எதிர்பார்ப்பது இல்லை. ஆனால் உங்களை பராமரிப்பதற்கு, உங்களை பரிபூரணப்படுத்துவதற்கு அவர் சித்தம் கொண்டவராக இருக்கிறார். அவர் பிதாவாகிய தேவனாக இருக்கிறார். ஒரு பிள்ளைகளை எப்படி தகப்பன் பராமரித்து பாதுகாத்து வளர்த்து பரிபூரணப்படுத்துவாரோ அதை போலத்தான் கர்த்தர் நம்மை பாதுகாத்து பராமரித்து பரிபூரணப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்தின் 10ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிற பொழுது உங்களுக்கு தெளிவாய் கிடைக்கிறது வார்த்தை, உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்க இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்தார் சிலுவையில். நீங்கள் பரிபூரணப்பட வேண்டும் என்று சொல்லி உங்களை பராமரிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவராக சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூடவே இருந்து உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களை உணர்த்தி வித்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்து பேச வைத்து உங்களுக்கு உணர்த்தி வித்து எல்லாவற்றையும் உங்களுக்கு உணர்வடைய செய்கிற தேவன். தம்முடைய வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து உங்களை பராமரிக்கிற தேவன். உங்கள் ஆவி, உங்கள் ஆத்மா, சரீரம் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பராமரிப்பு இருக்கிறது. அது அரணாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு அரணாக இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு அரணாக இருக்கிறார். பிதாவாகிய தேவன் உங்களுக்கு அரணாக இருக்கிறார். உங்களை பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இவைகள் இரண்டையும் செய்து உங்களை பரிபூரணப்படுத்தி தம்மோடு என்றும் வாசம் செய்வதற்கு, நித்திய ஜீவனிலே நீங்கள் பிரவேசிப்பதற்கு அவர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார், துணையாளராக இருக்கிறார், உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறார். ஒரு தகப்பன் எப்படி தன் பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் செய்கிறதைப் போல அவர் உங்களை நீங்கள் பரிபூரணம் அடைவதற்காக உங்களை பராமரித்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இவரே மெய்யான தேவன். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அரண்களை நீங்கள் பராமரிக்க வேண்டியது அவசியம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அரண்கள் விசேஷமானவைகள். அந்த அரண்கள் ஒவ்வொன்றையும் நாம் வாசிக்கப் போகிறோம், தியானிக்கப் போகிறோம், கற்றுக்கொள்ளப் போகிறோம், ஜெயிக்கப் போகிறோம். சாத்தானை ஜெயித்த கர்த்தர் நமக்கும் ஜெயம் தருகிற தேவனாக இருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா.